ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இதோ நான் உன் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். உங்களை கண்ணோக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையை அவர் எப்போது சொன்னார் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை இந்த வார்த்தை. இந்த வார்த்தையிலே தேவன் தம் மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 4ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் மலைகளே, நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். மலைகளுக்கும் மேடுகளுக்கும் ஆறுகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் இன்னும் பாழாக்கப்பட்ட அவாந்தர இடங்களுக்கும் வெறுமையாய் விடப்பட்ட பட்டணங்களுக்கும் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை சுற்றிலும் மீதியான புற ஜாதிகளுக்கு நீங்கள் கொள்ளையும் பரியாசமுமாய் போனபடியினால். கல்தேயர்கள் இஸ்ரவேலை கொள்ளையடித்து அங்கே யூதா பட்டணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டு இப்போ அங்கே விட்டுட்டு போனது அந்த தேசம் மட்டும்தான். மலைகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகள் இவைகள் அங்கே விட்டுட்டு போயிருக்கார்கள். இது சொல்லப்படுகிறது, நீங்கள் புற ஜாதிகளுக்கு பரியாசமும் ஆனீர்கள். அருமையானவர்களே, ஒருவேளை இன்று உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் உங்களை எத்தனை துன்பத்துக்கு உட்படுத்தினாலும் சரி, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையே துன்பகரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பரியாசத்துக்கு உள்ளானவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றார், உங்களை உங்கள் பட்சத்திலிருந்து கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். பண்படுத்தப்படுதல் அப்படின்னா, ஒரு தரிசாய் கிடக்கிற நிலம் ஏர் உழுது அந்த நிலத்தை பண்படுத்துவது, மிருதுவாக்குவது. உங்களுடைய இருதயம் பண்படுத்தப்பட வேண்டும், இருதயம் கிழிக்கப்பட வேண்டும். உங்களுடைய கல்லான இருதயம் சதையான இருதயமாக மிருதுவாக மாற வேண்டும்.
இதுவரையிலும் அந்த இருதயத்திலே ஒரு ஈரம் இல்லை, அந்த இருதயத்திலே ஒரு ஈரத்தன்மை இல்லை, தரிசாய் காய்ந்து கிடக்கிறது. இப்போது உங்கள் இருதயத்தை பண்படுத்துங்கள். அதோடு மாத்திரமல்ல, அது பண்படுத்தப்பட்டால்தான் அதிலே விதையை அதிலே முளைக்க செய்ய முடியும். வசனம் என்னும் விதை விதைக்கப்பட்டு உங்களுடைய இருதயத்திலே அந்த வசனம் என்கின்ற விதை முளைக்கப்படும் போது, முளைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த பண்படுத்தப்பட்ட இதயத்திலே கர்த்தருடைய வார்த்தை விதைக்கப்படும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்கள் பட்சத்திலிருந்து கண்ணோக்குவேன். ஒருவேளை நீங்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் நிந்தையாக இருக்கலாம், மற்றவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பரியாசத்தை கொண்டு வந்திருக்கலாம். எல்லோரும் பார்க்கிறவர்கள் எல்லோரும் உங்களை பார்த்து ஏளனம் பண்ணலாம், பரியாசம் பண்ணலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேன். உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுடைய இருதயத்தை பண்படுத்தி, உங்களுடைய வாழ்க்கையை பண்படுத்தி அங்கே விதை விதைத்து கனி கொடுக்க செய்வேன். நீங்கள் கனி கொடுப்பீர்கள். அப்படியே நீங்க வாசித்து வருவீங்கன்னா அங்கே அதுதான் சொல்லப்படுகிறது. 8ஆம் வசனத்திலே, இஸ்ரவேலுக்கு உங்கள் கனிகளை கொடுப்பீர்கள், அவர்கள் சமீபமாய் வந்துவிட்டார்கள். ஆண்டவரை நீங்கள் நெருங்கி வர வர உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள், வாழ்க்கையிலே மேன்மைகள், வாழ்க்கையிலே ஒரு மிகுந்த நன்மை இவை உண்டாகும். இருதயத்தை ஒருபொழுதும் தரிசாய் போடாதீர்கள். அது எப்போதும் வசனத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். வசனத்திலே நிறைந்திருக்கும் போதுதான் ஆண்டவரை இன்னும் நெருங்கி சேர முடியும். ஆண்டவரிடத்திலே நாம் அதிகமாய் நெருங்கி சேர சேர வாழ்க்கையிலே வசந்தம் உண்டாகும். எனவே அருமையானவர்களே, இந்த அதிகாரத்தை நீங்கள் வேதத்தை எடுத்து வாசியுங்கள். அங்கே இஸ்ரவேல் எல்லாம் இன்னும் அதை இன்னும் ஆழமா நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னா அங்கே சொல்லப்படுகிறது, அந்த தேசம் அவர்களுக்கு வாக்கு பண்ணின தேசம். எதிரியானவன் மக்களை துன்பப்படுத்தி அவர்களை நாடு கடத்தி கொண்டு செல்ல முடிந்ததே ஒழிய தேசத்தை ஒன்றும் பண்ண முடியவில்லை. எல்லாத்தையும் அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. அதே போலத்தான் சத்துருவானவன், பிசாசானவன் உங்களுடைய இன்பத்தை, சந்தோஷத்தை, உங்கள் குடும்பத்தில் இருக்க சமாதானத்தை, உங்களுடைய தொழிலிலே ஏராளமான நஷ்டத்தை அவன் கொண்டு வந்து உங்களை சந்தோஷத்தை கெடுக்கலாம், சமாதானத்தை கெடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா உங்க நம்பிக்கையை கெடுக்க முடியாது. தேவன் மீது உள்ள உங்களுடைய விசுவாசத்தை கெடுக்க முடியாது. அப்போ அந்த விசுவாசத்திலே நீங்கள் உறுதியாக இருந்தால் தேவன் உங்களை கண்ணோக்குவார். உங்கள் பட்சமாய் உங்களை கண்ணோக்குவார். கண்ணோக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கை கனி கொடுக்கிற வாழ்க்கையாக, ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும். எனவே தேவன் மீது நம்பிக்கையா இருங்கள். சத்துரு உங்களுடைய எதிராளி உங்களுக்கு எவ்வளவு இன்னல்களை ஏற்படுத்தினாலும் சரி, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். தைரியமாக இருங்கள். தேவனை அதிகமாய் தேடுங்கள். அவருடைய வசனத்தை இருதயத்திலே பதித்து வையுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.